ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஆக தலைவனை கேட்கும்போது தகுதியுள்ளவனாக வாழ, தகுதி உள்ளவனாக வாழ வேண்டும் சொல்வான். கொனைக்கேடுகளை பற்றி அறிந்து கொள்ள எனக்கு அருள் செய்ய வேண்டும். அது நூல்கள் இருக்கு. பொறாமை, பேராசை, வன் சொற்கள், சினம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவான். படிக்கிறேன், ஆனால் படித்ததை கடைபிடிக்க என்னால் முடியவில்லை, அதுக்கு நீ தான் அருள் செய்யணும். அப்போ குணக்கேடு மனிதனை நரகத்துக்கு தள்ளும். அப்போ குணக்கேடு நீங்குவதற்கு என்ன செய்யணும்? குணமே தீய குணமே இல்லாத ஞானிகளை, தீய குணமே இல்லாத ஞானிகள், ஏன் அவர்களுக்கு மட்டும் தீய குணம் இல்லைன்னா? தீமை செய்கிற உடம்பு அவருக்கு இல்லை, தீமையை உண்டு கொள்ளக்கூடிய உணவு இல்லை, அவர் புலால் உண்ண மாட்டார்கள். தீமை செய்ய எண்ணக்கூடிய உடம்பு அங்கே இல்லை, புலால் உண்ணுதல், உயிர் கொலை செய்ய மாட்டார்கள். உயிர் கொலை செய்ய மாட்டார்கள், புலால் உண்ண மாட்டார்கள், மாமிசம் சாப்பிட மாட்டான், மட்டன் சாப்பிட மாட்டான். அப்போ உயிர் கொலை செய்ய மாட்டான், மாமிசம் சாப்பிட மாட்டான். ஆக அதனால் இவர்களுக்கு கேடு இல்லை. அப்போ எண்ணமும் தூய்மையானது. அவர் உயர்ந்த நிலைக்கு வந்து விட்டார். தேக பந்தத்தை நீக்கிவிட்டார். தேக பந்தம் என்பது எல்லாம் வல்ல இயற்கையால் அமைக்கப்பட்டது இந்த தேக பந்தம். அந்த தேக பந்தத்தை அவர் நீக்கிவிட்டார்கள். நீக்கினால்தான் தேக மாசு நீங்கியது, தேகம் நாற்றம், தேக நாற்றம் நீங்கியது. நாற்றம் நீங்கினால் அங்கே சுகாதாரம் இருக்கதானே செய்யும். தேகத்தினுடைய பந்தம் அல்லது நாற்றம் அல்லது காமம். சரி, காமம் நீங்குவதற்கு என்ன உபாயம்? பசி இல்லாது இருக்க வேண்டும். பசி இல்லாமல் இருக்க என்ன உபாயம்? பசிக்கு உணவு தராட்டி செத்து போவான். பசி இல்லாமல் இருக்க என்ன உபாயம்? அமிர்தபானம் உண்ண வேண்டும். அமிர்தபானம் உண்ணுவதற்கு என்ன உபாயம்? திருவருள் துணை வேண்டும். திருவருள் பெறுவதற்கு என்ன உபாயம்? உருகி தியானிப்பதை தவிர உபாயமே இல்லைன்னா. அப்போ உருகி தியானிப்பதனால்தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும். அப்போ சலிப்பு இருக்கக்கூடாது. நம்ம அந்த பூஜையில் உட்கார முடியலையே, உட்கார்ந்தாலும் மன லயப்படலையே. அப்போ அவங்க வந்து விடாது முயற்சித்தார்கள். 5 நிமிஷம் உட்காந்து பூஜை செஞ்சிருவான், விடாது செஞ்சு செஞ்சு முன்னேறிட்டு வருவான். ஆக இப்படியெல்லாம் ஒவ்வொன்றாக அப்போ கொனைக்கடி நீக்கிக்கிறார்கள், காம தேகத்தை பொடி நீக்கிவிட்டார்கள், பசி இல்லாத வாய்ப்பு கிடைத்தது. அப்போ தூய்மையானவர்கள். எப்போ தூய்மையானவர்கள்? பசி இல்லை, காமம் இல்லை, வஞ்சனை இல்லை, பொறாமை இல்லை, பேராசை இல்லை, ஜாதி வெறி இல்லை, மதவெறி இல்லை, புலாடு உணவில்லை, உயிர்கொலை இல்லை. இதனால் தூய்மையானவர்கள். இது பெறுவதற்கு அவர் என்ன செய்திருக்கிறார்கள்? ஒன்றே ஒன்று, அன்னதானம் செய்திருக்கார். அன்னதானம் வந்து மனமோந்து செய்வார். ஆசானை கேட்க வேண்டும். அடியேன் தயை சிந்தை உள்ளவனாக இருக்க அருள் செய்யணும். தயை சிந்தை உள்ளவனாக இருக்கிறேன், தேவை பொருள் வேணும் ஐயா, பொருளும் தர வேண்டும், அருளும் தர வேண்டும். இப்படி எல்லாம் ஒவ்வொன்று ஒவ்வொரு மனிதனாக இருந்தால் நல்வினை பெருகும்.